நல்லா எடுத்திருக்காரு இந்த படம் வந்து. இதில் உண்மையான விஷயம் என்னென்னா, எல்லா லைஃப்லேயும் ஒரு நடக்கிற விஷயந்தான். நான் மூணாவது படிக்கும்போது கூடாஞ்சேரியில் இருக்கும்போது இதே மாதிரி ஒரு ஓலை கடையில் சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு. இப்போ இந்த படம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் ஒரு ஆனந்த கண்ணீர் நான் இதில் இது பண்ணேன்.
ரீக்ரியேட் ஆகுது.
ஏன்னா ஒரு அப் அப்பாவை இழந்துட்டு ஒரு வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சு நமக்கு ஒரு இதுவுமே இல்லை. அப்பா அம்மாவுக்கு இருக்கும்போது செய்யாமல் அவங்க போனதுக்கப்புறம் எது செஞ்சாலும் அது ஒரு இதுவே கிடையாது. அந்த அப்பா போனோடனே அவர் இங்கே வந்து உடனே அம்மாவையும் இழந்துட்டு அனாதையாக நிற்கும்போது அந்த ஊர் மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். அண்ணன் வந்து dhanush அண்ணன் உண்மையிலே நல்லா எடுத்திருக்காரு. இது வந்து நெகட்டிவ் review கொடுக்குற படமே இல்லை. உண்மையான குடும்பங்கள் வந்து ஒன்றா பார்த்தோன்னா அந்த பழைய நினைவுகள், நம்ம ஸ்கூல் படித்த லைஃப்லேருந்து பிறந்து வளர்ந்த லைஃப்லேருந்து எப்படி எப்படி வாழ்ந்தோம், எப்படி இருந்தோம், எப்படியெல்லாம் இது பண்ணோன்ற ஒரு இது வந்து இந்த படத்தில் தெரியும். அவங்கவுங்க கேரக்டர் ரோல் வந்து கரெக்டாக அவங்கவுங்க இது கரெக்டாக எடுத்திருக்காரு dhanush அண்ணன்.
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி மியூசிக்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
மியூசிக் சூப்பராக ஜிவி பிரகாஷ் அண்ணன் வந்து சூப்பராக போட்டிருக்காரு மியூசிக். பாட்டு வந்து அந்த மியூசிக்கு, அந்த மெலோடி சாங்கு, அந்த இதெல்லாம் வந்து பிஜிஎம், அந்த இது எல்லாமே சூப்பராக இருந்தது. அண்ணாவோட மியூசிக், ஜிவி பிரகாஷ் அண்ணா மியூசிக், எல்லாரோட வேலை இதுவும் கரெக்டாக dhanush அண்ணா எடுத்து கரெக்டாக இந்த படத்தை செட் பண்ணி வச்சுருக்காரு. உண்மையிலே வந்து இதை ரசிங்க. இதை வந்து ஏன்னா நம்மளோட பழைய நினைவுகளை நம்ம மறக்க முடியாது. எதை வேணால் இன்றைக்கி பணம் இருக்குன்னு எதை வேணால் வாங்கலாம். நம்ம நெகட்டிவ் review கொடுக்கறது ஒரு இதுவும் ஆக போகிறதில்ல. ஒரு பெத்த அப்பா அம்மா அவங்க இருக்கும்போது நம்ம அவங்கள சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கணும். அவங்க போனவுடனே நமக்கு திருப்பி கிடைக்க போகிறது இல்லை அதே அப்பா அம்மா. அதோட இதெல்லாம் ஃபீலிங் வந்து உண்மையிலே அழ வச்சிரும். ஃபஸ்ட் ஆஃப் இதில் உண்மையான அழுகை அதெல்லாம் வந்து நான் உண்மையிலே அழுதுட்டேன். ஏன்னா நான் அந்த இட்லி சாப்பிட்ட இது எனக்கு இன்னும் மறக்க முடியல. இது மாதிரி ஒரு கதை நான் இன்றைக்கி பார்க்கும்போது என்னோடய ஸ்கூல் லைஃப் நினைவு தான் வந்தது. என் ஸ்கூலு ஆப்போசிட் சைட்லேயே இருக்கும் அது. நான் மூணாவது படிக்கும்போது கூடுவாஞ்சேரி அந்த கடையில் போய் நான் சாப்பிட சாப்பிட எனக்கு அதுதான் அதோட ஞாபகம் தான் எனக்கு இப்போ வந்தது இந்த படம் பார்க்கும்போது.
வழக்கமான dhanush சாரோட ஆக்ஷன் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கலாமா இதுல?
ஆக்ஷன் ஆக்ஷன் நல்லா தான் இருந்தது. ரெண்டு ஃபை இதில் ஃபைட்டு வரும், இன்டர்வல் போது ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட்டு நல்லா தான் அண்ணா பண்ணியிருந்தார். அண்ணா வந்து பழைய மாதிரி ரொம்ப பொல்லாதவன் மாதிரி ஃபைட்டு வந்து இதில் எதிர்பார்த்து வரக்கூடாது. அது நார்மல் ஃபைட்டு. இதில் இருக்கிற ரெண்டு ஃபைட்டு இது நல்லா இருந்தது. படம் சூப்பராக இது பண்ணி பண்ணியிருக்காரு. dhanush அண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் படம்.